அடுத்த ஐந்து ஆண்டுகளில் தமிழ் மொழியினுடைய வளர்ச்சிக்காக மூணாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்க வேண்டும் என இந்திய பிரதமர் நரேந்திர மோடியிடம் கோரிக்கை வைத்து நரேந்திர மோடி அவர்களுக்கு பத்தாயிரம் தபால் அட்டைகளை அனுப்புகின்ற போராட்டத்தை இன்று நாங்கள் தொடங்கி இருக்கின்றோம். கடந்த பத்தாண்டுகளாக இந்தியா முழுவதும் இருபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி இருபத்தோரு பேர் மட்டுமே தாய்மொழியாக கொண்ட சமஸ்கிருதத்திற்கு இரண்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறார்கள் மத்திய அரசு. இந்தியாவில் ஐம்பத்தி ரெண்டு கோடி பேர் பேசுகின்ற தாய்மொழியாக கொண்ட இந்திக்கு அதைவிட மிக மிக குறைவாக அறுநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி மட்டுமே ஒதுக்கி இருக்கிறார்கள். இந்தியையும் கூட புறக்கணித்து விட்டு இந்தியாவிலே இருக்கின்ற நூத்தி முப்பத்தைந்து கோடி மக்கள் பேசுகின்ற அனைத்து தாய்மொழிகளையும் புறக்கணித்து விட்டு ஒரு சிலர் மட்டுமே பேசுகின்ற சமஸ்கிருதத்தை இந்தியாவிலே வளர்த்தெடுக்க இன்றைக்கு இருக்கக்கூடிய நரேந்திர மோடி தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சி துடிக்கின்றது. இதனுடைய நோக்கம் அடுத்த ஐம்பது ஆண்டுகளில் இந்தியாவில் எந்த மொழியும் இருக்காது, ஒட்டுமொத்தமாக அனைத்து மொழிகளும் அழிந்து போய்விடும். இந்த அபாயகரமான திட்டத்தோடு இன்றைக்கு மத்திய அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இதை நாங்கள் கேள்வி கேட்கின்றோம். சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள் தொடங்குவதற்கு பல வருடங்களுக்கு முன்பு தொடங்கப்பட்ட இந்தி கல்வி நிறுவனங்களுக்கு கூட ஒதுக்காத நிதியை சமஸ்கிருதத்திற்கு ஒதுக்கி சமஸ்கிருதத்தை இந்தியாவின் மொழியாக இந்த அரசாங்கம் உருவாக்கி கொண்டிருக்கின்றது. இப்படியே விட்டால் இந்தியாவில் எந்த மொழியும் இருக்காது.
யாருடைய அனைத்து தாய்மொழிகளும் அழிக்கப்பட்டுவிடும். இந்த அபாயகரமான செய்தியை தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் தெரிவிக்க வேண்டிய கடமை எங்களிடத்தில் இருக்கின்றது. நாங்கள் தகவல் அறியும் உரிமை சட்டம் வாயிலாக ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலே எந்தெந்த மொழிக்கு எவ்வளவு நிதி மத்திய அரசால் ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்ற தகவலை நாங்கள் கேட்டறிந்தோம். அதிர்ச்சிகரமான தகவல்கள் எங்களுக்கு கிடைத்தது. இந்தியை விட இந்த நாட்டிலே அதிக மக்கள் பேசுகின்ற எட்டு கோடி தமிழ் மக்கள் பேசுகின்ற தமிழ் மொழிக்கு கடந்த பத்தாண்டுகளில் நூறு கோடி மட்டுமே ஒதுக்கி இருக்கிறார்கள். இது தமிழ் மொழியை புறக்கணிப்பது என்று நாங்கள் கருதுகின்றோம். தமிழ் மொழியை மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து மொழிகளையும் புறக்கணித்துவிட்டு சமஸ்கிருதம் மட்டும்தான் எதிர்காலத்தில் இந்தியாவின் மொழியாக இருக்க வேண்டும் என்று இந்தியாவுடைய பிரதம அமைச்சர் நரேந்திர மோடி கருதுகிறார். இதை முறியடிப்பது எங்கள் நோக்கம். அனைத்து மொழிகளுக்கும், தமிழ் மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து மொழிகளுக்கும், இந்தியாவை அடிப்படையாக கொண்டு தாய்மொழியாக கொண்டு இருக்கின்ற அனைத்து மொழிகளுக்கும் சரிசமமாக நிதி ஒதுக்க வேண்டும். எந்த தாய்மொழி பேசுகின்ற மக்கள் தொகையினுடைய எண்ணிக்கைக்கு தகுந்தவாறு அந்தந்த மொழிக்கு நீங்கள் நிதி ஒதுக்கி அந்தந்த மொழிகளினுடைய வளர்ச்சிக்கு மத்திய அரசாங்கம் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்து நாங்கள் இந்த பிரச்சனையை கோவையிலே தொடங்கி இருக்கின்றோம். இது கோவைக்கான செய்தி மட்டுமல்ல, தமிழ்நாட்டிற்கான செய்தி மட்டுமல்ல, அகில இந்தியாவிற்கான செய்தியை கோவையிலே இருந்து நாங்கள் தருகின்றோம். ஏனென்றால் ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து மொழிகளும் புறக்கணிக்கப்படுகிறது என்ற தகவலை நாங்கள் இந்த நாட்டிற்கு சொல்லியாக வேண்டும். அதை மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் இன்றைக்கு தொடங்கி இருக்கிறோம்.
அண்ணா
முதல் கட்டமா எவ்வளவு கார்டு அனுப்புறீங்க?
முதல் கட்டமா இன்றைக்கு ஆயிரம் தபால் அட்டைகளை அனுப்புவதாக இருக்கின்றோம். தொடர்ந்து மக்களிடத்திலே கையெழுத்து பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு இப்போது தபால் நிலையத்திலே அதை அனுப்ப இருக்கின்றோம்.
தமிழகம் முழுவதும் இந்த அட்ரஸ் வாங்குறீங்களா நீங்க?
எல்லா இடங்களிலும் கல்லூரி மாணவர்களிடத்தில், பொதுமக்களிடத்தில், எல்லா பகுதியிலும் சென்று எங்கள் இயக்கத்தை விரிவுபடுத்துவோம். மொழி காப்பதற்காக எங்களுடைய போராட்டம் நிச்சயமாக தொடரும்.
அண்ணா பிஜேபி அண்ணாமலை அவர்கள் பாத்தீங்கன்னு வைங்களேன், பல்கலைக்கழகங்கள் தமிழ் வழி பல்கலைக்கழகங்கள் வந்து அதிகப்படுத்தாதனாலதான் நிதி ஒதுக்க முடியல, அதிகப்படுத்தினா நிதி ஒதுக்குவோம்னு சொல்றாங்க. இதுக்கு என்ன சொல்றது?
அண்ணாமலை வந்து ஒரு பிரச்சனை அப்படியே மடமாத்தி பேசிட்டு போயிடுவார். நாங்க கேட்கறது எதுன்னு கேட்டா, சென்ட்ரல் யூனிவர்சிட்டிக்கு எவ்வளவு ஃபண்ட் ஒதுக்கியிருக்காங்கிறது தான். ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு பல்கலைக்கழகங்கள், பல்வேறு கல்லூரிகள் இருக்கு. அந்த கல்லூரிகளுக்கு யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் யூஜிசி பணம் அனுப்புது. அதெல்லாம் நாங்க பத்தி பேசல. இது மட்டும் இல்ல, இந்தியா முழுசும் அந்தந்த மாநிலத்திலே சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள் இருக்கிறது. அந்த பல்கலைக்கழகங்களுக்கு மத்திய அரசு நிதி கொடுக்கிறது. அதைய பத்தி நாங்க பேசல. நாங்க பேசுறது மத்திய அரசினுடைய நேரடி கண்காணிப்பிலே இருக்கின்ற மத்திய பல்கலைக்கழகங்கள். இதுல மாநில அரசு சம்பந்தம் கிடையாது.
யூனிவர்சிட்டி சம்பந்தம் கிடையாது. நேரடியாக மத்திய அரசாங்கம் நிதி ஒதுக்கிறார்கள். அந்த மத்திய அரசாங்கம் நேரடியாக நிதி ஒதுக்குகின்ற அந்த பல்கலைக்கழகங்களிலே வித்தியாசம் பார்க்கிறாங்க. இப்ப ஐஐடின்னு சொன்னா அந்த ஐஐடிக்கு நிதி ஒதுக்குறது மத்திய அரசாங்கம், இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட்டுக்கு சென்ட்ரல் யூனிவர்சிட்டிக்கு நிதி ஒதுக்குறது மத்திய அரசாங்கம். நாங்க இருக்கக்கூடிய ஸ்டேட் யூனிவர்சிட்டி பத்தி எல்லாம் நாங்க பேசவே இல்லை. ஸ்டேட் யூனிவர்சிட்டி பத்தி பேசி coimbatore ல குழப்பிட்டு போயிருக்காரு அண்ணாமலை. நான் கேட்கறது என்னன்னு கேட்டா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இந்தியாவுல இந்திக்கான கல்வி நிறுவனம், இந்திய வளர்ச்சிக்கான கல்வி நிறுவனம் தொடங்கப்பட்டுச்சு டெல்லியில. ஹிந்தி டைரக்டரேட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல ஹிந்தி இன்ஸ்டிடியூஷன் ஆக்ராவில தொடங்கப்பட்டுச்சு. இந்த சமஸ்கிருத மொழிக்கான பல்கலைக்கழகம் தொடங்கப்படுவதற்கு முன்பாகவே இந்தி வளர்ச்சிக்கான கல்வி நிறுவனம் தொடங்கப்பட்டுச்சு. அந்த இந்தி வளர்ச்சி கல்வி நிறுவனத்திற்கு மத்திய அரசாங்கம் ஒதுக்கிய நிதி அறுநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி. எத்தனை மக்கள் பேசுறோம்? ஐம்பத்தி ரெண்டு கோடி மக்கள் பேசுகின்ற அந்த இந்தி மொழி வளர்ச்சிக்கு அறுநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி. ஆனா இருபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒரு பேர் பேசுகின்ற சமஸ்கிருத மொழிக்கு ரெண்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பது கோடி. அப்போ இந்திய விட பல மடங்கு, நாலு மடங்கு, அஞ்சு மடங்கு சமஸ்கிருதத்தை வளர்த்துறதுக்கு மத்திய அரசாங்கம் முடிவு பண்ணிருக்காங்க. அப்ப என்ன அர்த்தம்னா, இந்தியே வேண்டாம், தமிழ் வேண்டாம், தெலுங்கு வேண்டாம், பெங்காலி வேண்டாம், எதிர்காலத்துல சமஸ்கிருதம் மட்டும் போதும்னு மத்திய அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்காங்க. அண்ணாமலை நேருக்கு நேரம் வர சொல்லுங்க, நான் பேசுறேன், கேள்வி கேட்கிறேன்.